சிவசிவா, திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். ஸோ இப்போ வந்து இன்னைக்கு வந்து ஒரு ஒரு முக்கியமான ஒரு பதிவு போடுவோம் நம்ம Peace Ravi டிவியில். இதை பார்க்குறவங்க எல்லாருக்கும் வந்து பயனுள்ளதாக இருக்கும், அப்படியே பாருங்க. அதுக்கு முன்னாடி வந்து அடியனை பற்றி முதல்ல முன்னுரையாக ஒன்று சொல்லிடுறேன். அடியன் பேர் வந்து ஏ ரவி, யோகா ஆசிரியர், யோகா ரத்னா, யோகா சிரோமணி, யோகா வல்லபா, யுவஸ்ரீ. ஸோ இங்கே சென்னையில் பல பல நாடுகள்லையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுலேருந்து யோகா பயிற்சி கொடுத்துட்டு வரேன். ஒரு சமயம் வந்து இங்கே சென்னையில் யாராவது இருந்தீங்கன்னா எனக்கு வந்து என்னுடைய கைபேசி எண் nine eight four zero one zero four five two six என்ற கைபேசி எண்ணுக்கு வந்து தொடர்பு கொள்ளுங்க. நேரடியாகவே வந்து உங்கள் வீட்லேயே வந்து உங்களுக்கு கிளாஸ் எடுத்துருவேன். ஆஃபீஸ்னால் ஆஃபீஸில் வந்து கிளாஸ் எடுத்துருவேன், சரிங்களா? இது ஒரு பக்கம். நான் வந்து ஒரு உலக அமைதி காப்பாளர் கூட. நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் வருடத்துலேருந்து ஒரு மூன்று லட்சம் கிலோமீட்டர் மிதிவண்டி சைக்கிள்லேயே வந்து உலக அமைதிக்காக பயணித்திருக்கேன் இந்தியாவில். அது இல்லாமல் வந்து ஒரு ஆறு லட்சம் கிலோமீட்டருக்கு மேலே வந்து இருசக்கர வாகனம் மோட்டார் சைக்கிள்லேயே வந்து வேர்ல்டு பீஸ்க்காக, உலக அமைதிக்காக பயணிச்சிருக்கேன். போர் கூடாது, உலகம் வெப்பமா வெப்பமா வெப்பமாகுது இல்லைங்களா, அதை பற்றியும் வந்து சொல்லியிருக்கேன். கல்வி, சுகாதாரம், மருத்துவம், யோகா, மற்ற பல விஷயங்கள் இருக்குது இதில். அது அதெல்லாம் எடுத்துக்கிட்டு தான் நான் வந்து இந்த பயணமே வந்து மேற்கொண்டிருக்கேன். ஸோ இதுதான் வந்து முன்னுரை அடியனை பற்றி, ஓகேங்களா? பெயர் வந்து ஏ ரவி, ஓகே, சென்னை. இப்போ வந்து நம்ம வந்து இன்னைக்கு எபிசோட்ல வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய காணொலியில நம்ம வந்து இந்தியாவை பற்றி முக்கிய தகவல், சரிங்களா? ஸோ அந்த இந்தியாவை பற்றி முக்கிய தகவல், ஜென்ரல் நாலேஜு. இது வந்து பார்த்தீங்கன்னா பள்ளியில் படிக்கிற பிள்ளைகளுக்கும் சரி, கல்லூரி மாணவர்களுக்கும் சரி, அது இல்லாமல் ஐஏஎஸ், ஐபிஎஸ் போன்ற பயிற்சி, அதாவது எக்ஸாம், அதை பற்றி நீங்கள் போகும்போதும் வந்து இந்த மாதிரியான கேள்விகள்லாம் கூட உங்களுக்கு வந்து வரலாம். அதனால் இதை வந்து ஒரு பயனுள்ளதாக இந்த தகவல் இருக்கும், பயனுள்ள எல்லாருக்கும் வந்து பயனுள்ளதாக இருக்கும். இதெல்லாம் வந்து தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு தகவல். ஒரு பழைய புத்தகம் ஒன்று கிடைச்சிது, அதுலேருந்து தகவலை திரட்டி வச்சுருக்கேன். அதை வந்து அடியன் இப்போ வந்து வாசிக்க போகிறேன். ஒரு பத்து பதினைந்து நிமிடத்துக்குள்ளே வந்து இந்த பதிவை வந்து முடிச்சிடுவோம், சரிங்களா? சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா நம்ம பதிவுலாம் வந்து பெரிய பெரிய பதிவுலாம் இருந்திருக்கு, அதனால் மக்கள் எல்லாரும் பார்த்துருக்கீங்க. பட் இருந்தாலும் வந்து இந்த பதிவு வந்து எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அதை நம்ம முடிச்சிடுவோம். இதை வந்து அப்படியே வந்து மனசில் வச்சு மனசில் வைங்க. இந்த பதிவை எப்பெல்லாம் முடியுதோ வந்து போட்டு கேளுங்க, உங்களுக்கு வந்து பதியும். இது வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது.